அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். வேண்டினால் வேண்டும் வரம் அப்படியே கிடைக்கும். அற்புதமான 24 நிமிடங்கள் இன்று வருகின்றது. தவறவிட்டு விடாதீர்கள். மாதம் ஒரு முறை வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர முகூர்த்தம் என்று அழைக்கப்படும் அந்த அற்புதமான நேரம் இன்று வருகின்றது. இந்த நேரத்தில் நீங்கள் என்ன வேண்டினாலும் கிடைக்கும். அது எந்த நேரம் என்று சொன்னால் 21/4/2025 இன்று மதியம் 12:25 முதல் 12:49 வரை இருக்கக்கூடிய நேரத்தை தான் அபிஜித் நட்சத்திர முகூர்த்த நேரம் என்று சொல்லுவார்கள். இந்த நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் அல்லது நீங்கள் தொழில் செய்யும் ஸ்தானத்தில் அல்லது உங்கள் வீட்டு ஹாலில் கிழக்கு முகமாக ஓரிடத்தில் அமைதியாக அமருங்கள். பூஜை அறையாக இருந்தால் பூஜை அறையில் தீபம் ஏற்றிக்கோங்க. நீங்கள் கிழக்கு முகமாக அமர்ந்துக்கோங்க. தொழில் ஸ்தானமாக இருந்தாலோ அல்லது வேறு இடத்தில் நீங்கள் இருந்தாலோ அங்கு விளக்கு ஏற்ற முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, கிழக்கு முகமாக அமர்ந்து உடலை நேராக வைத்துக்கொண்டு, அதாவது முதுகுத்தண்டை நேராக வைத்துக்கொண்டு கிருஷ்ண பரமாத்மாவை மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள். கிருஷ்ண பரமாத்மாவை மனதில் நினைத்துக்கொண்டு உங்களது பிரார்த்தனையை இறைவனிடத்தில் வைக்க வேண்டும். அதுவும் குறிப்பாக உங்களால் உங்களுக்கு எது சாத்தியமோ அந்த பிரார்த்தனையை வைக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த பிரார்த்தனை வைக்கிறது அப்படிங்கிறத பலர் சில தவறுகளை பண்றாங்க. அவங்களுடைய தகுதி அறிந்து பிரார்த்தனை செய்யணும். அவங்க உழைப்புக்கேற்ற பிரார்த்தனையை வைக்கணும். அவங்க சூழலுக்கேற்ற பிரார்த்தனையை வைக்கணும். எந்த வேலையும் செய்யாம நான் கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னு பிரார்த்தனை வச்சா நடக்காது. எந்த முயற்சியும் எடுக்க மாட்டேன், ஆனால் எனக்கு எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா சாத்தியமா? சிந்திச்சு பாருங்க. பிரார்த்தனை வைக்கிறதுங்கிறது ஒரு நியாயத்துடன் வைக்க வேண்டும். எனவே இந்த புனிதமான நாள்ல புனிதமான நேரத்துல உங்களுக்கு என்ன வேண்டுமோ கண்களை மூடி கிருஷ்ண பரமாத்மாவை மனதில் நினைத்து கொண்டு பிரார்த்தனை பண்ணிக்கொள்ளுங்கள். நிச்சயம் அது நடப்பதற்குண்டான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். தவற விட்டு விடாதீர்கள். 21/4/2025 மதியம் 12:25 முதல் 12:49 வரை ஓரிடத்தில் அமைதியாக அமர்ந்து உங்களுக்கு என்ன வேணுமோ இறைவன்கிட்ட கேளுங்க. இறைவன் நிச்சயம் தருவார். இந்த அற்புதமான பதிவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, ஒரு அருமையான அறிவிப்பு. முருகப்பெருமானின் கையில் இருக்கும் வேல் வெற்றிவேல், வீரவேல், ஞானவேல், கந்தவேல். இந்த வேலின் அதிசூட்சமமான 21 ரகசிய வழிபாட்டு முறைகளை வருகின்ற அட்சய திருதை முதல் ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து 11 நாட்கள் அந்த வாட்ஸ்அப் குழுவில் ஆடியோ வாயிலாக உங்களுக்கு பயிற்சிகள் நடக்க போகுது. இந்த வாட்ஸ்அப் குழுவில் சேரக்கூடிய அத்துணை பேருக்கும் வேலுக்கு நடக்கும் சிறப்பு பிரார்த்தனையில அர்ச்சனை செய்யப்படும். இந்த வாட்ஸ்அப் குழுவில் சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய கட்டண விவரத்தை தருகின்றேன். வருகின்ற 30/4/2025க்குள் இந்த குழுவில் நீங்கள் இணைந்து கொள்ளலாம்.
அதிரகசிய அற்புதமான 5 வேலின் ரகசிய மந்திரங்களும் இந்த வகுப்புல உங்களுக்கு சொல்லித்தரப்படும். விருப்பப்படுவோர் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.